அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 106, இரவு. குறள் எண் 1056. கரப்பிடும்பை இல்லாரைக் காணின் நிரப்பிடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். கரப்பிடும்பை இல்லாரைக் காணின் நிரப்பிடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். தம்மிடம் உள்ளதை ஒளிக்காமல் கொடுப்பவரைக் கண்டால் இரப்பவரின் வறுமைத் துன்பங்கள் எல்லாம் ஒருங்கே அவரை விட்டுப் போய்விடும். தம்மிடம் உள்ளதை ஒளிக்காமல் கொடுப்பவரைக் கண்டால் இரப்பவரின் வறுமைத் துன்பங்கள் எல்லாம் ஒருங்கே அவரை விட்டு போய்விடும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.